ட்ரம்பின் ஈரான் மீதான அதிரடி தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் பாதுகாப்பை மிக தீவிரப்படுத்தி வருவதாக அறிவித்துள்ளது. போர்டோ அணுசக்தி நிலைய பகுதியின் ஒரு பகுதி வான்வெளி தாக்குதலுக்கு உள்ளானது என்று ஈரானின் கோம் மாகாண செய்தி தொடர்பாளர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதேவேளை நடான்ஸ் மற்றும் எஸ்பஹான் அணுசக்தி தளங்களுக்கு அருகிலும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஈரானிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump Fordow is gone என்று ஒரு திறந்த மூல உளவுத்துறை கணக்கிலிருந்து ஒரு செய்தியை மீண்டும் வெளியிட்டுள்ளார். ஈரானின் போர்டோ அணுசக்தி நிலையம் உள்ளிட்ட 3 தளங்களை தாக்கியதாக ட்ரம்ப் அறிவித்ததை அடுத்து தற்போது மேற்கண்ட பதிவை அவர் இட்டுள்ளார். இந்த பதிவில் போர்டோ is gone என்பதன் மூலம் போர்டோ அணுசக்தி நிலையம் முற்றாக அழிக்கப்பட்டுவிட்டது என்பதை ட்ரம்ப் தெரிவிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சமூக ஊடக தளமான ட்ரூத் சோசியலில் ஒரு பதிவில் ட்ரம்ப் வெளிப்படையான ராணுவ தாக்குதலை அறிவித்துள்ளார். குறித்த பதிவில் ஈரானின் போர்டோ, நாடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் உள்ளிட்ட 3 அணுசக்தி நிலையங்கள் மீது மிக வெற்றிகரமான தாக்குதலை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். இப்போது அனைத்து விமானங்களும் ஈரான் வான்வெளிக்கு வெளியே உள்ளன. முதன்மை தளமான போர்டோவில் குண்டுகள் மிக அழுத்தமாக வீசப்பட்டன. எமது அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக திரும்புகின்றன. நமது சிறந்த அமெரிக்க வீரர்களுக்கு வாழ்த்துகள். உலகில் வேறு எந்த ராணுவமும் இதை செய்திருக்க முடியாது. இப்போது அமைதிக்கான நேரம் என குறிப்பிட்டுள்ளார்.